என்னை நீங்கள் இங்கே அழைத்திருக்கிறீர்கள். இந்த ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்தில் இந்தியாவிலிருந்து பேசுவதற்காக என்னை அழைத்திருக்கிறீர்கள். அதற்கு நான் நன்றி சொல்கிறேன். இத்தகைய வாய்ப்பை எனக்கு நீங்கள் வழங்கியிருக்கிறீர்கள் என்று சொன்னால், அந்த வாய்ப்பு எனக்கு எப்படி கிடைத்தது என்று சொன்னால், உச்ச நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதியாக வந்திருக்கிற காரணத்தால் எனக்கு கிடைத்திருந்தது. ஆனால் அந்த வாய்ப்பு எனக்கு எப்படி கிடைத்தது என்று சொன்னால், அதை வழங்கிய பெருமை இந்திய அரசமைப்பு சட்டத்தை சார்ந்தது. இந்திய அரசமைப்பு சட்டம் தான் அந்த வாய்ப்பை எனக்கு வழங்கியது என்று சொல்லி பி ஆர் கவாய் அவர்கள் ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்தில் பேசினார். இப்படி சிறந்த பல்கலைக்கழகத்தில் பேசிய பி ஆர் கவாய் உலகத்தின் பார்வையை ஈர்த்தார். உலகம் முழுவதும் இருக்கிற மக்களிடையே இந்தியாவில் தான் அதிகப்படியான சாதிய கொடுமை இருக்கிறது என்பதை நிலைநிறுத்தி பேசினார். அது மட்டுமில்லாமல் யார் எத்தகைய வழக்குகளை கொடுத்தாலும் அந்த வழக்குகள் சட்டப்படி இருக்கிறதா என்று சொல்லி, சட்டத்திற்கு புறம்பாக எந்த தீர்ப்பையும் சொல்லக்கூடாது என்று சொல்லி அனைத்து நீதிமன்றங்களுக்கும் உத்தரவு போட்டார். ஏன்னா இன்னைக்கு இருக்கிற ராமர் கோவில் ஒரு காலத்தில் பாபர் மசூதி இந்தியாவின் வரலாற்று சின்னம். பாபர் மசூ பாபரால் கட்டப்பட்ட பாபர் மசூதி அது இந்தியாவுடைய வரலாற்று சின்னம். அந்த இடத்துல தொல்பொருள் ஆய்வுத்துறை ஆய்வு செய்து இந்த இடத்தில் கோவில் இருந்ததற்கான எந்த தடயமும் இல்லை, அதற்கான கட்டுமான பணிகள் இல்லை. ஆனாலும் இந்த இடத்தில் ராமர் கோயில் கட்டலாம், பாபர் மசூதியை கட்டுவதற்கு வேறு இடத்தை அரசு கொடுக்க வேண்டும் என்று சொல்லி தீர்ப்பாக சொல்லுகிறார்கள். அது மட்டுமல்ல, மூன்று பிரிவா பிரிக்கிறான். இது ராமர் கோயிலுக்கு இடம், ஒரு இடத்துல பாபர் மசூதி கட்ட கொடுங்க, இன்னொரு இடத்துல இன்னொரு குரூப்பு சொல்லி ஒரு தீர்ப்பு சொல்லி கட்ட பஞ்சாயத்தை விட மோசமான ஒரு தீர்ப்பு சொல்லுகிறார்கள். இது சட்டப்படியான தீர்ப்பு அல்ல, சட்டத்திற்குட்பட்ட தீர்ப்பு அல்ல. சட்டத்திற்குட்பட்ட தீர்ப்பாக இருந்தால் பாபர் மசூதியை மீண்டும் கட்ட சொல்லி நீதிமன்றம் உத்தரவை பிறப்பித்திருக்க வேண்டும். இது வரலாற்று சின்னம், ஐநூறு ஆண்டு காலமாக நிலைத்து இருக்கிற ஒரு வரலாற்று சின்னம். இந்த சின்னத்தை அழித்தது தவறு. எனவே அவர்கள் மீது நடவடிக்கை எடுத்து மீண்டும் பாபர் மசூதி கட்ட சொல்லியிருந்தால் அது சரியான ஒரு நீதிமன்றத்தின் தீர்ப்பாக இருந்திருக்க முடியும். அப்படி சொல்லல. அப்படித்தான் இந்தியாவில சனாதனவாதிகள் இன்றைக்கு தலைவிரித்தாடுகிறார்கள். இதை விட உச்சபட்சமாக சொல்லணும்னு சொன்னா, சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு தீர்ப்பு வருகிறது. அந்த தீர்ப்பு என்னவென்றால், அங்க இருக்கிற பட்டியல் வாழ் பகுதி மக்கள் தீண்டாமை கொடுமைக்கு ஆளாகிறார்கள். அப்படி ஆளாகிற பொழுது இது எங்களுக்கு தவறு, அந்த இடத்துல அங்க இருக்கிற சாதி இந்துக்கள் உணவு கூடங்களில் சாப்பிட்டு போட்டால் அந்த எச்சைகளில் எச்ச இலைகளில் இந்த பட்டியல் வாழ் சமூகத்தை சார்ந்தவர்கள் உருண்டு திரண்டு அது நேர்த்திக்கடன் செய்ய வேண்டும் என்கிற ஒரு தீர்ப்பு சொல்கிறது. எது? சாதி இந்துக்கள் சாப்பிட்டு போட்ட எச்சில் இலைகளில் தாழ்த்தப்பட்டவர்கள் விழுந்து புரண்டு நேர்த்திக்கடனை செய்து அவர்கள் நேர்த்திக்கடனை செய்து கொள்ள வேண்டும். ஒரு நேரத்தில் தமிழ்நாடு சட்டமன்றத்தில் ஒரு விவாதம் நடந்தது. அது என்ன விவாதம் என்று சொன்னா, தாசிகளின் நிலை குறித்து. இந்த மண்ணில் இந்த பெண்கள் மீது மிகப்பெரிய ஒரு வன்முறையை இந்த சமூகம் கட்டவிழ்த்து விட்டது. இந்த சமூகத்திற்கு எதிராக முத்துலட்சுமி அம்மையார், மருத்துவராக மருத்துவர் முத்துலட்சுமி அம்மையார் சட்டமன்றத்தில் பேசி, இது இந்துக்களுக்கு எதிரானது, ஒருபோதும் பெண்களை நேர்த்திக்கடன் செய்வதற்கான பெண்கள் ஆண் கோவில்களில் நேர்த்திக்கடன் செய்வதற்காக நேர்ந்து விடுகிற முறை, இந்த பொட்டு கட்டி விடுகிற முறை மிகுந்த ஆபத்துக்குரியது. எனவே இந்த தேவதாசி முறை ஒழிக்கப்பட வேண்டும் என்று சொல்லி சட்டமன்றத்தில் முத்துலட்சுமி அம்மையார் பேசினார். இப்போ சத்தியமூர்த்தி பவன் இருக்கு சென்னையில, காங்கிரஸ் கட்சியுடைய தலைமை அலுவலகம் அதுதான். சத்தியமூர்த்தி என்ன சொன்னார்னா, இது மிகப்பெரிய ஒரு தப்பு, இந்து கலாச்சாரத்துக்கு எதிரான தப்பு, இது நேர்த்திக்கடன் செய்யணும், பெண்கள் எல்லாம் பொட்டு கட்டி விடுற முறை வேணும், கோவில்களிலே பணியாற்றக்கூடிய குருக்கள் அவங்களுக்கு எந்த பொண்ணை பிடிக்கும் அந்த பொண்ணு கூட அவங்க வந்து தாம்பத்தியம் வச்சுக்கலாம், அந்த முறை வந்து கடவுளுக்கு செய்கிற தொண்டு, அந்த தொண்டு தப்புன்னு சொல்லக்கூடாது, எனவே இந்த தேவதாசி முறை நடைமுறைக்கு வேண்டும் என்று சொல்கிறார். யாரு? சத்தியமூர்த்தி, தமிழ்நாடு கட்சியினுடைய, தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியினுடைய மூத்த தலைவர்கள் ஒருவர். அவர் வந்து அந்த முறையை ஆதரிக்கிறார். உடனே முத்துலட்சுமி அம்மையார் எழுந்து, அப்படியானால் உங்க வீட்டில் இருக்கிற பெண் பிள்ளைகளை தேவதாசி முறைக்கு கோவில்களுக்கு நேர்ந்து விடுங்கள் என்று பேசுகிறார். அப்படி பேசி சட்டமன்றத்தில் விவாதம் நடந்து அந்த தேவதாசி முறை ஒழிக்கப்பட்டது. இதோட கூட உடன்கட்டு வேறு முறை இருந்துச்சு. குழந்தை பிள்ளையா இருந்து கல்யாணம் பண்ணிட்டாங்கன்னா அந்த பாலியல் முறை கல்யாணம், சின்ன பையன் நாலாவது படிப்பான், அஞ்சாவது படிப்பான், மூணாவது படிக்கிற பெண்ணை கல்யாணம் பண்ணிடுவான். அது என்ன காரணம்னு சொன்னா, அவள் ஏஜி வர்றதுக்கு முன்னாடியே கல்யாணம் பண்ணிக்கணும். ஏஜி வந்துட்டா அந்த பெண் ஒரு பெண்ணுக்குரிய தன்மையை எழுதிவிட்டால் அவ யாரன்னா வந்து கள்ள உறவு வச்சுக்குவான். அந்த உறவு வச்சுக்கிட்டான் அந்த புனித புனித கெட்டுரும். அதனால குழந்தையிலேயே கல்யாணம் பண்ணிட்டான், அந்த உறவை அவ வச்சுக்க மாட்டான். அதனால அவனோட வந்து ஒரு தாம்பத்தியமா இருப்பான், கன்னித்தன்மையோடு இருப்பான், பத்தினியா இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிலையை கொண்டு வந்தாங்க. இதுதான் இந்து முறை. அப்படிதான் தேவதாசி முறை ஒழிக்கப்பட்டது, அப்படிதான் உடன்கட்டு முறை ஒழிக்கப்பட்டது. அந்த வகையில் தான் உயர் நீதிமன்றத்தினுடைய ஒரு நீதியரசர் சொல்றாரு, இந்த எச்சியலையில தாழ்த்தப்பட்டவர்கள் உளுந்து பரண்டா அது சரியானது, தப்பு இல்லைன்னு சொல்லிட்டு தீர்ப்பு சொல்றோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இருபத்தி ஒன்றாவது நூற்றாண்டில் இருந்து கொண்டிருக்கிறோம். நாற்பத்தி ஏழில் சுதந்திரம், ஐம்பதில் குடியரசு, எழுபத்தி ஐந்து ஆண்டு கால குடியரசு இந்தியாவில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இன்னும் எச்ச இலையில் உளுந்து புடைக்கிற நிலை இருந்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு கிராமப்புறங்களில் திருவிழாக்கள் நடக்கிறது. தாழ்த்தப்பட்ட மக்கள் இந்த திருவிழாக்கு செல்ல முடியாது, கோவிலுக்குள் நுழைய முடியாது, கூத்து பார்க்க முடியாது, கருவறைக்கு சென்று தீபம் ஏற்ற முடியாது, சாமி தேர் ஒடுக்கப்பட்ட மக்கள் பகுதிக்கு வராது. ஆனாலும் இந்தியா சுதந்திர இந்தியா, குடியரசு இந்தியா. இந்த சனாதன போக்கு நிலைநிறுத்த வேண்டும் என்று சொல்லிதான் ராகேஷ் கிஷோர் தலைமை நீதிபதியாக இருந்த இருக்கிற பி ஆர் கவாய் மீது செருப்பு வீசுகிறார். இது செருப்பு வீசியது தவறு என்று சொல்லி ஜனாதிபதி கண்டித்தார், பிரதமர் கண்டித்தார், வேற யாருமே கண்டிக்கவில்லை. இந்தியாவில் எந்த இடத்திலும் போராட்டங்கள் வெடிக்கவில்லை. இந்த போராட்டம் நடக்கிற ஒரே ஒரு மாநிலம் எது என்று சொன்னால் அது தமிழ்நாடு மட்டும்தான். இந்த போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிற ஒரே ஒரு இயக்கம் எது என்று சொன்னால் விடுதலை சிறுத்தைகள் தான். இந்த போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிற ஒரே ஒரு தலைவர் அண்ணன் திருமாவளவன் மட்டும்தான். ஏன் இந்தியா வெட்கப்பட வேண்டும்? இந்தியா தலைகவிழ வேண்டும்? இந்த சனாதன சக்திகளின் கொட்டம் அடக்கப்பட வேண்டும். மண்ணின் மைந்தர்களாய், பூர்வீக குடிமக்களாய், மண்ணுக்கு சொந்தக்காரர்களாய், காட்டை அழித்து கழனியாக்கி உழுது பயிரிட்டு உலகத்திற்கு உணவு தருபவன் விவசாயி. அவன் சேரியிலே இருந்தால் என்ன, ஊர்த்தருவில் இருந்தால் என்ன, அவன் மனிதன். அவனுக்குண்டான மரியாதையை வழங்க வேண்டும். சட்டத்தின் முன் அனைவரும் சமம். இந்தியாவுடைய குடிமகன் அனைவருக்கும் சமமான வாய்ப்புகளை வழங்கிட வேண்டும். சட்டத்தின் முன் எல்லாருமே சமம். ஒன் ஓட்டு ஒன் வேல்யூ. நீ ஜமீன்தாராயிரு, இந்த நாட்டுடைய முதல்வராயிரு, ஜனாதிபதியாயிரு, பிரதம அமைச்சராயிரு, இல்லை இந்த ஊருக்கு பெரிய நகர்மன்ற தலைவராயிரு, அல்லது ஊர்ல நான் தான் பெரிய சாதிக்காரன் என்கிற சாதி பலம் கொண்டவனாகிரு, உனக்கும் ஒரு ஓட்டு தான். இங்க தூய்மை பணியை செய்து கொண்டிருக்கிற என் சகோதரிக்கும் ஒரு ஓட்டு தான். அந்த வாய்ப்பை சட்டமாக்கிய ஒரு மகத்தான தலைவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள். இந்த சட்டம் தான் அவர்களை உறுத்தி கொண்டிருக்கிறது. சட்டத்தின் முன் எல்லாரும் சமமா? அது எப்படி சமமாயிட முடியும்? நீ நான் ஒன்னா, அது எப்படி ஒன்னாயிட முடியும்? ஆணு பெண்ணு சமமா? அது எப்படி சமமாயிட முடியும்? அப்பனுக்கு சொத்துல பொண்ணுக்கு தம்ப சொத்து பங்கு தரலாமா? தரக்கூடாது. ஆணு உட்கார்ந்து பேசுற இடத்துல உனக்கு என்ன வேலைன்னு சொல்லிட்டு பெண்ணடிமைத்தனம் இந்த மண்ணில் இருக்க வேண்டும் என்று சொல்வதுதான் சனாதனம், சங் பரிவார் இயக்கங்கள். அந்த சங் பரிவார் இயக்கங்கள் தான் திட்டமிட்டு வேண்டும் என்று எழுச்சி தமிழரை குறிவைத்து காய் நகர்த்திக் கொண்டிருக்கிறார்கள். இந்திய நாட்டுடைய மூத்த மூத்த நீதிபதியாக இருக்கிற பி ஆர் கவாய் மீது செருப்பு வீசிய அந்த அவலத்தை கண்டித்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியில சமத்துவ வழக்கறிஞர்கள் சங்கம் ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்துகிறது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் கண்டன உரை ஆற்றுவதற்காக தலைவர் எழுச்சி தமிழர் போகிறார். எழுச்சி தமிழர் உரையாற்றி விட்டு வண்டியில உட்கார்ந்து திரும்பி வரார். அவருடைய வண்டி வருவதற்காக காத்திருந்தவன் தான் ராஜீவ் காந்தி என்கிற வழக்கறிஞர் பதவியிலிருந்து நீக்கப்பட்டவன். சென்னை உயர்நீதிமன்றத்தில் இருக்கிற பார் கவுன்சில் அந்த பொறுப்பிலிருந்து நீக்கப்பட்டவன், தகுதி நீக்கம் செய்யப்பட்ட ராஜீவ் காந்தி. அண்ணன் வந்த வந்த வண்டிய வருதான்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டு அண்ணன் வண்டி போகும்போது அந்த வண்டியை ஒராசர மாதிரி போய் எதிரில் நிறுத்திக்கிட்டு பம்பிழுத்து தெருவில் ஒருத்தன் காலை நீட்டி போட்டு சண்டைக்கு வாவான்னு கூப்பிடுவாங்க, அது மாதிரி கூப்பிட்டு தலைவர் எழுச்சி தமிழரை ஒருமையில் பேசி யாரா இருந்தா எனக்கு என்ன, எவனா இருந்தா எனக்கு என்ன என்று பேசுகிற ஒரு துணிச்சல் ராஜீவ்காந்திக்கு எப்படி வந்தது? ராஜீவ்காந்தி பேசிய அடுத்த இருபது நிமிடங்களில் அண்ணாமலை ட்வீட் போடுறாரு. பாலிமர் தொலைக்காட்சி அதை கண்டித்து பதிவு போடுகிறார். திருமாவளவன் கண்டித்திருக்க கூடாதா? திருமாவளவன் இறங்கி வந்து பேசியிருக்க கூடாதா? திருமாவளவன் இதை ஏன் ஆதரிக்கிறார் என்று பேசுகிற துணிச்சல் இந்த மண்ணில் இருக்கிறார். தப்பு இல்லை, அவர் இறங்கி பேசியிருக்கலாம், அவர் இறங்கி வந்து அதை சமாதானப்படுத்திருக்கலாம். அவர் தான் சமாதானப்படுத்தினார். அப்படி வந்ததுதான் ஆம்ஸ்ட்ராங் படுகொலை, அப்படி வந்ததுதான் ஏராளமான படுகொலைகள். இப்படிதான் நடக்கிறது. தலைவர் எழுச்சி தமிழர் மீது பதிமூன்று முறை சாதி வெறி பிடித்தவர்கள், சாதி வெறி பிடித்த பித்தர்கள், மத வெறி பிடித்த பித்தர்கள் கூட்டாக சேர்ந்து எழுச்சி தமிழரை பதிமூன்று முறை தாக்குதலுக்கு ஆளாக்கினார். தமிழ்நாட்டில் வேற எந்த தலைவனுக்காவது இந்த அடக்குமுறை இருந்ததா? இத்தகைய தாக்குதல் இருந்ததா? எழுச்சி தமிழரை மட்டுமே குறிவைத்து தாக்க வேண்டும் என்கிற தேவை ஏன்? அவர் ஒருத்தர் தான் இந்த சனாதனத்தை தோலித்து காட்டுகின்ற ஒரு மகத்தான தலைவராக இருக்கிறார். அவர் ஒருத்தர் தான் இந்திய அரசியலமைப்பு சட்டம் வேண்டும் என்று சொல்கிறார். அவர் ஒருவர் தான் தீண்டாமை கூடாது என்று சொல்கிறார். அவர் ஒருவர் தான் எந்த இடத்துல பாலியல் சீண்டல்கள், வன்முறைகள், அடக்குமுறைகள், சாதிய ஒடுக்குமுறைகள், வன்முறை வெறியாட்டங்கள், ஆணவ படுகொலைகள் எந்த இடத்தில் நடந்தாலும் அதை கண்டித்து போராட்டம் நடத்துகிற ஒரு தலைவராய்.